Mani Ratnam என் உலகநாயகன் சிம்பு, த்ரிஷா இவங்களோட கூட்டணியில உருவாக்கி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் thug life திரைப்படம். இந்த ஒரு திரைப்படத்தை நம்ம கமல்ஹாசன் தான் தயாரிச்சிருக்காரு. அவரு தயாரிச்சு அவரே நடிச்சிருக்காரு. பல வருடங்கள் கழிச்சு தான் மணிரத்னம் அண்ட் உலகநாயகன் கமல்ஹாசன் ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த நிலையில திரைப்படம் வரக்கூடிய ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்கல்ல. ட்ரெய்லர் எப்போ, படத்தோட இசை வெளியீட்டு விழா எப்போ அப்படின்னு ரசிகர்கள் கேட்டுட்டு இருந்தாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா போர் பதற்றம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கொஞ்சம் ஒத்தி வைக்கலாம், மக்கள் தானே நமக்கு முக்கியம் அப்படின்னு கொஞ்ச நாளைக்கு வந்துட்டு எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்காம இருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அந்த போர் பதற்ற நிலை எல்லாமே கொஞ்சம் நார்மலா ஆகுது அப்படின்றதால ஒரு அப்டேட் வந்து கொடுத்திருக்காங்க. வரக்கூடிய பதினாலாம் தேதி வந்துட்டு ட்ரெய்லர் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அது கூடவே பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி இசை வெளியீட்டு விழா நடக்கும் அப்படின்றதையும் படக்குழு வந்துட்டு அறிவிச்சிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் தங் லைஃப் திரைப்படத்துக்காக வெயிட் பண்றீங்க, அதுலயும் குறிப்பா நம்ம சிம்பு அண்ட் த்ரிஷா இவங்களோட காம்போ பாக்குறதுக்கு யாரெல்லாம் வெறித்தனமா வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. என்னடா இது, மூக்குத்தி அம்மனா வருவாங்கன்னு பார்த்தா காக்கி சட்டையில வர போறாங்களா நம்ம நயன்தாரா? மூக்குத்தி அம்மன் பாகம் ரெண்டுல இருந்து ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. எல்லாருக்குமே தெரியும் பாகம் ஒண்ணு வந்து ஆர்ஜே பாலாஜியோட இயக்கத்துல எடுக்கப்பட்ட திரைப்படம். அதை தொடர்ந்து இப்ப பாத்தீங்கன்னா பாகம் இரண்டு சுந்தர்சி தான் இயக்குறாரு. சுந்தர்சி வந்துட்டு இந்த திரைப்படத்துல நயன்தாராவை அம்மனா காமிக்கிறத தாண்டி காக்கி சட்டையிலையும் நடிக்க வைக்க ரொம்ப முயற்சி எடுத்துட்டு வராரு அப்படின்ற தகவல் தான் சினிமா வட்டாரத்துல வலம் வந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் நயன்தாராவை யாருமே காக்கி உடையில பார்த்ததே கிடையாது. பல மொழிகள்ல நடிச்சிருக்காங்க. முன்னணி ஹீரோயினா இப்ப வரைக்கும் இருக்காங்க. நாற்பது வயசை தாண்டிட்டாங்க. இருந்தாலும் அவங்க வந்துட்டு இது வரைக்கும் எந்த ஒரு கேரக்டர்லயுமே வந்துட்டு காக்கி சட்டையில பார்க்கல. சோ அவங்கள முதல் முறையா இந்த திரைப்படத்துல காக்கி சட்டையில நடிக்க வைக்கலான்னு முயற்சி பண்றாராம். எந்த வந்து கேரக்டர்ல நடிச்சாலுமே அதுக்கு ஒரு கம்பீரமான தோற்றத்தை கொடுக்கக்கூடிய நடிகை தான் நம்ம நடிகை நயன்தாரா. சோ அப்படி இருக்கும்போது மூக்குத்தி அம்மன்ல இப்படி ஒரு பிளானிங் வந்து பண்ணிட்டு இருக்காரு சுந்தர்சி. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நிஜமாவே நீங்க அந்த பாட்டுக்கு தடை தான் விதிக்க சொல்லி கோரிக்கை கொடுத்தீங்களா, இல்லைன்னா வியூவர்ஸ் கூடணும்னு இப்படி ஒரு விஷயம் பண்ணீங்களான்ற அளவுக்கு தான் நம்ம சந்தானத்தோட டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படத்தோட ஒரு பாடலுக்கு வந்துட்டு நடந்திருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா கோவிந்தா பாடல் இருக்குல்ல, டிடி நெக்ஸ்ட் லெவல் படத்துல kissa நாற்பத்தேழு இந்த பாடல். ஸோ இந்த பாடல் இப்போ வரைக்கும் யூடியூப்ல தொண்ணூத்தி மூணு லட்சம் பார்வையாளர்களை கடந்திருக்கு. இந்த பாடலுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு ஜனசேனா, பாஜக இந்த மாதிரி கட்சிகள் சேர்ந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. அவங்க கோரிக்கை வச்ச நேரமோ என்னமோ தெரியல, இந்த ஒரு பாடல் யூடியூப்ல மட்டுமே ஒரு கோடி பார்வையாளர்களை கிடைக்க போகுது. ஸோ இந்த பாடலுக்கு தடை விதிப்பாங்களா, இல்ல ஏதோ சொல்லிட்டு போட்டும் பரவாயில்ல அப்படின்னு விட்டுருவாங்களான்னு தெரியல. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த பாடலை எதுக்கு தான் தடை விதிக்கணும், அப்படி என்னதான் இருக்கு, ஜஸ்ட் பாடல் தானே அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களோட ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.